அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சைக்காலஜியும் ஜிகே மாடல் கொஸ்டினை பார்க்க போகிறோம். இது ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், போன வாட்டி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் பேப்பர். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற சைக்காலஜியும் ஜிகே நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் நிறைய இருக்குது. அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது கூட நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதனால இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த காணொலியில் இருக்கிற ஜிகே சைக்காலஜி கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்துட்டு போனாலே ஓரளவுக்கு நம்ம நல்லா மதிப்பெண் எடுக்கலாம். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம போவோம். ஸோ இது பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Dash declare that shall provide the free compulsory education to all children of age of 16 to 14 year. So 16 to 14 year compulsory education. So இது எந்த ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 21A. So இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ இங்கே கரெக்ட் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க பாருங்க, ஆர்டிக்கல் 21A. Okay, அடுத்து the Central Board of and Secondary Education, New Delhi started the open school on dash. So New Delhi எப்போ ஸ்டார்டட் பண்ணாங்க ஓப்பன் ஸ்கூல் ஆன் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோடைய கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜூலை 1979. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸு. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா நமக்கு ultimate goal of an health education is adoption of an healthy life style by every individual point out by dash அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. இது WHO, World Health Organization, WHO. Okay, அடுத்து the National Unity Committee was formed in dash. So National Unity Committee, so இந்த ஃபார்ம் ஆனது பார்த்தீங்கன்னா 1968. ஸோ யூனிட்டி கமிட்டி கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நோட் பண்ணி வச்சிங்க, யூனிட்டி கமிட்டி 1968. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வைஸாக கேட்பாங்க நமக்கு, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். ஸோ ஸ்டேட்மெண்ட், ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்டுட்டு எது சரியா தவறா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்பாங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கரெக்டா, இல்லை ரெண்டுமே தப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பார்ப்போம் வாங்க. The state come into the existence after the origin of an society. The scope of an state is limited. Statement 2 பாருங்க. The society is a prior to the state. The scope of an society must be wider. So இதோடைய கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா போத் the statement ஒன்னும் கரெக்டு, இந்த ஸ்டேட்மெண்ட் டூவும் கரெக்டு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா the existing after the origin of an society அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே ரெண்டாவதுல பாருங்க, the society is an prior to state. So society is a prior to state. இது ரெண்டுமே கரெக்டாக. இந்த ஒரே ஒரு பாயிண்ட் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் நம்ம கரெக்ட் நம்ம போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டேட் பார்த்தீங்கன்னா the society is a prior to state, இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா after the origin of an society, so existings after origin of society. So இந்த ரெண்டு பாயிண்ட் வச்சு நம்ம இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம்.
ஸோ அடுத்து பாருங்க, the establish of an DIET was result of an one of an recommendation of dash. So DIET நம்ம கண்டிப்பாக நம்ம டயட்டை பற்றி நம்ம நிறைய இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஸோ டயட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ டயட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஞாபகம் வச்சுங்க. National Policy of an Education 1986. So 1986 யாருடைய எஜுகேஷன் சொல்லுங்க பார்ப்போம். 1986 இது ஃபஸ்ட்டு எஜுகேஷன் பாலிசி பார்த்தீங்கன்னா 1964லேருந்து 1966 கோத்தாரி கமிஷன், இது ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ அதேமாதிரி 1986 ஞாபகம் வச்சுக்கணும். அதேமாதிரி 1948 ராதாகிருஷ்ணன் கமிஷன் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ லேட்டஸ்ட்டாக வந்த 2020 லேட்டஸ்ட்டாக வந்த நம்ம நியூ எஜுகேஷன் பாலிசி அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து the development of and changes can be grouped into dash main category with some begins interrelated. So இது பார்த்தீங்கன்னா 4 ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4. ஓகே, அடுத்து in learning comparison of an success to reward of failure to punishment is based on dash. So இது பார்த்தீங்கன்னா law of effect. So learning இது ஒரு கூற்று யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த learning the comparison of an success reward of and failure to punishment is based on law of effect. So law of effect தான் இதோடைய கரெக்டான ஆன்சர். ஸோ இது யார் லா ஆஃப் எஃபெக்ட் யார் சொன்னது சொல்லுங்க பார்ப்போம். ஸோ யாராவது கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லேர்னிங் தியரி சொன்னது யார், இந்த லா ஆஃப் எஃபெக்ட் ப்ராசஸ் சொன்னது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். So learning and dash are closely related process to each other. So learning and dash are closely related. Learning and maturation. So முதிர்ச்சி. அடுத்து the totality of an attitude, the judgment and the value of an individual relating to his behavior, ability and quality is referred as dash. So quality as referred as the self concept. So இதுக்கு பேர் நம்ம self concept. Okay, அடுத்து the dash learning are the very cooperative and accommodation. So dash learning cooperative accommodation is a democratic. So democratic. Okay, அடுத்து the transfer of a learning is set to dash. So when something previously learned benefit performing of a learning in the new situation. So இது கரெக்டான answer positive. The phrases of an relation of an sublime truth. So இந்த ஒரு கோட் யாரால என்ன எதை பற்றி சொல்லப்பட்டது, யாரால சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆரோபிண்டோ இந்த கூட்டு ஞாபகம் வச்சுங்க, இந்த சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுங்க. So realisation of an sublime truth and integrate view of life. So இது சொன்னது யாருன்னா ஆட்ரோபிண்டோ.
ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு basic education has emerge in the form of dash. So basic education பார்த்தீங்கன்னா the socially useful, the productive work. Okay, so அதுக்கப்புறம் இந்த கேம் அண்ட் ரீக்ரியேஷன், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், இமேஜினேஷன், நாலேஜ், இதை பற்றிலாம் என்ன, எதை பற்றி என்ன, இதை க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் ஃபேப்லோ சொன்ன தியரி க்ரியேட்டிவிட்டி. ஓகே, அடுத்து the phenomena of dash and modernization of an interlink. So இது urbanisation. So national assessment and இது கேட்பாங்க. நேக்கை பற்றி கண்டிப்பாக நம்ம கேட்பாங்க. இது ஞாபகம் வச்சுங்க. இதோட ஃபுல் ஃபார்மும் நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க, 1994. NAAC அப்படின்னு சொல்லி கேட்டு இதோட ஃபுல் ஃபார்ம் அப்ரிவேஷன் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So National Assessment and Aggregation Council ஞாபகம் வச்சுங்க. அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண year 1994. Shifting of an attention from of an object to the another is called as dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஃப்ளக்சுவேஷன் ஆஃப் அன் அட்டென்ஷன். அதுக்கப்புறம் who emphasizes the administration of an decision and making function and management of an existing function. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒலிவர் ஷெல்டான். ஸோ 1923. ஸோ ஞாபகம் வச்சுங்க, ஒலிவர் ஷெல்டான் 1923. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஞாபகம் வச்சுங்க. ஓகே, ஸோ இது நம்ம அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்ப்போம் சைக்காலஜியில். The method of an superior motivation and honesty, truth and creativity and uniqueness and effect. So இதை என்ன அப்படின்னு சொல்லிக்கிறேன், இன்ஸ்பிரேஷனல். இதை பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷனல். ஓகே, ஸோ நம்ம இதில் 30 கொஸ்டின் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இல்லை 20 கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணோம், இன்னும் ஒரு 10 கொஸ்டின் இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நான் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் இப்போ சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இதை டிஸ்கஸ் பண்ணோன்னா இன்னும் நமக்கு டைம் பார்த்தீங்கன்னா லென்த்தியாக அப்படியே எடுத்துக்கும். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்களே இப்போ நீங்கள் இதை படிச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் சைக்காலஜியும் இருக்குது, ப்ளஸ் ஜிகேயும் இதில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா 40 கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு எஜுகேஷன் சைக்காலஜி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜிகே கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஓரளவுக்கு நம்ம ஒரு ஐடென்டிஃபை பண்ணிட்டு போகலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான ஒரு கொஷின்ஸ் இதெல்லாம். ஸோ எஜுகேஷன் சைக்காலஜியும் ஜிகேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஷின்ஸ். ஸோ இதை நம்ம டிஆர்பி வெப்சைட்லேருந்தே நம்ம டவுன்லோட் பண்ணலாம். ஸோ டிஆர்பி வெப்சைட்லேருந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஆர்பி வெப்சைட்குள்ளே போயிட்டு இங்கே மாடல் கொஸ்டின் பேப்பர்னு இருக்கும். ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த 4 கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் இந்த மேஜர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மேஜர் யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ நீங்கள் மேஜர் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எஜுகேஷன் சைக்காலஜியும் ஜிகேயும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 4 பேப்பர் இருக்குது. அப்போ ஒரு பேப்பரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் எஜுகேஷன் சைக்காலஜி, 10 கொஸ்டின் ஜிகே வருது. அப்போ 30 கொஷின்னா உங்களுக்கு 4 பேப்பர் இருக்குது. அப்போ நீங்கள் இதுலேயே நீங்கள் 120 கொஷின் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி மாடல் கொஷின் பார்த்துட்டு போயிடலாம். அதேமாதிரி ஜிகேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 10 கொஷின்னா 40 கொஷின் நீங்கள் ஒரிஜினல் கொஷின் பேப்பர்லேருந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.